Hi friends, welcome to S A V S family. இன்றைக்கி இந்த வீடியோவில் புரோட்டின் சத்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்க ஒரு கீரை ரெசிபி பார்க்க போகிறோங்க. நல்லா கொதிக்கிற சாப்பாட்டில் சுட சுட இந்த கீரையை ஒரு ரெண்டு கரண்டி போட்டு கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றி அந்த ஒரு வாய் எடுத்து சாப்பிட்றப்ப தொண்டையில் இறங்குறப்போ அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறது நம்ம பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த கீரை புளிச்ச கீரைங்க. கிராமத்தில் இது ரொம்ப ரொம்ப ஈஸியாக கிடைக்கும். சிட்டி சைடில் நம்ம கீரைக்காரவங்கள்ட்ட சொல்லி வச்சோம்னா கொண்டு வந்து கொடுப்பாங்க. இன்றைக்கி ரெண்டு கட்டு அளவுக்கு புளிச்சக்கீரை எடுத்திருக்கேன். எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால் ஒரு கட்டு இல்லாமல் ரெண்டு கட்டு வேணும்னு நான் வாங்கி வச்சுருக்கேன். இது பாருங்கள், காம்பு இல்லாமல் இந்த மாதிரி கீரையை மட்டும் ஆஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். தண்ணியில் கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த மாதிரி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுட்டோம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஆஞ்சி கழுவி எடுத்து வச்சுக்கணும். இப்போ ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கலாம். அதில் கீரை வேகிற அளவுக்கு தண்ணி வச்சுக்கணும். தண்ணி நல்லா கொதித்ததுக்கு அப்புறமா நம்ம இந்த கீரையை அள்ளி இதில் போட்டுக்கலாம். இப்போ தண்ணி நல்லா சூடு ஏறிடுச்சு. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருந்த கீரையை இதில் போட்டுக்கலாம். பாருங்கள், நம்ம போட்ட உடனே நான் கிளறி விடுறேன். அடியில் இருக்க கீரையெல்லாம் பாருங்கள் கலர் மாற ஆரம்பிச்சிருச்சு. இதை இப்போ நல்லா ஒரு முறை கிளறி விட்டுட்டு மூடி போட்டு ஒரு ரெ அஞ்சு நிமிஷம் வேக வச்சா போதும், உடனே வெந்துடும். நீங்கள் குக்கர்லேயும் வேக வைக்கலாம். பட் குக்கரில் வேக வச்சோம்னா நிறைய தண்ணி வெளியில் வெளியில் வரும். இந்த மாதிரி நீங்கள் ஒரு பாத்திரத்தில் போட்டு வேக வச்சிங்கனாலே இது சீக்கிரமாக வெந்துடும். இப்போ மூடியை ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ கீரை வெந்துருச்சா அப்படின்னு பார்க்குறதுக்கு கொஞ்சமாக கீரை எடுத்து இந்த மாதிரி நசுக்கி பார்த்தோன்னா தெரியும். நல்லா மாவு மாதிரி நைஸாக அந்த கீரையை எடுத்து இப்படி நசுக்கிறப்போ நல்லா மை மாதிரி நசுக்கப்பட்டிருக்கும். அப்போ இந்த கீரை வெந்துருச்சுன்னு அர்த்தம். இவங்க பாருங்கள், நான் கையில் எடுத்து உங்களுக்கு நசுக்கி காமிக்கிறேன். நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம இதில் இருக்க தண்ணியை மட்டும் வடிச்சிட்டு கீரையை மட்டும் எடுத்து கடைய போகிறோம். ஸோ அதுக்காக ஃபஸ்ட்டு தண்ணியை நல்லா வடித்து எடுத்துக்கலாம். இப்போ தண்ணியை இந்த மாதிரி வடித்து எடுத்தால் தான் நம்மளால் ஈஸியாக கடைய முடியும். இப்போ பாருங்கள், நான் கீரையை மட்டும் இதை எடுத்துக்கிறேன். இப்போ தண்ணியை நல்லா வடித்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்கலாம். இப்போ இந்த கீரையை மண் சட்டி அப்படி இல்லைன்னா கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்க ஒரு பாத்திரத்தில் போட்டு நம்ம கடைஞ்சிக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்து கடைஞ்சலாம். உப்பு சேர்க்குறப்போ ஈஸியாக கீரை நல்லா கடைப்பட்டுரும். ஸோ இந்த மாதிரி கடையிறப்ப உப்பு சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி குத்தி விட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி மத்தில் தான் கடைய போகிறேன். மிக்சி ஜாரில் அரைக்கலை. மிக்சி ஜாரில் அரைச்சா நல்லா மை மாதிரி அரைப்பட்டுரும், அதோட டேஸ்ட் வராது. இந்த மாதிரி ஒன்று ரெண்டுமா நம்ம கடைஞ்சி சாப்பிட்றப்போ அதோட டேஸ்ட்டு நல்லா சூப்பராக இருக்குங்க. மத்தில் வச்சு நல்லா ஒரு முறை ஃபஸ்ட்டு குத்தி விட்டுக்கணும். அப்புறம் நல்லா சுற்றி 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 நல்லா கடைஞ்சோம்னா ரொம்ப ஈஸியாக கடைஞ்சிரும். ஏன்னா நல்லா வெந்துருச்சுல்ல. இப்போ பாருங்கள், நல்லா நைஸாக நம்ம கடைஞ்சிட்டோம். அப்படியே முக்கா பதமாக இருக்குது பாருங்கள். ஸோ இந்த மாதிரி தான் இருக்கணும். இதில் அந்த ஓரத்தில் இருக்கிறது, அந்த மத்தில் இருக்கிறதெல்லாம் கொஞ்சமாக அப்படியே நம்ம வலிச்சு விட்டுட்டு இந்த மத்தை கழுவி அந்த தண்ணியை ஊற்றிக்கலாம். அதில் உங்களுக்கு இந்த தண்ணி தேவைப்படுச்சு அப்படின்னா நம்ம புளிச்சக்கீரையிலேருந்து தண்ணியாக தண்ணி வடித்து வச்சுருக்கோம் பாருங்கள், அது வேணும்னாலும் நீங்கள் ஊற்றி எடுத்துக்கலாம். சிலவங்க வந்து கெட்டியாக இருந்தால் பிடிக்கும், சிலவங்களுக்கு கொஞ்சம் தட தடன்னு தண்ணியாக இருந்தால் தான் பிடிக்கும். அந்த மாதிரி இருக்கவங்க உங்களுக்கு தட தடன்னு வேணும் அப்படின்னா அந்த தண்ணியை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அப்படியே அந்த மத்தை கழுவி கொஞ்சம் தண்ணியை நான் இதோட சேர்த்துக்கிட்டேன். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ பூண்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பல்லுக்கிட்ட பூண்டு எடுத்துக்கலாம். பூண்டை வந்து நசுக்கிற உரலில் மாற்றி நசுக்கி ஒன்று ரெண்டுமா அப்படியே நசுக்கி போட்டுக்கலாம். இந்த மாதிரி நசுக்கி போட்டு தாளித்து கொட்டுறப்போ கமகமன்னு நல்லா வாசனையாக இருக்கும் கீரை. இப்போ இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக தட்டிக்கலாம். இப்போ இந்த பூண்டு நல்லா தட்டியாச்சு. இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு நான் மாற்றி வச்சுக்கிறேன். நம்ம தாளிக்கிறதுக்கு முன்னாடியே இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு தாளித்தோம்னா நம்ம செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கலாம். இதில் ஒரு நூறு எம்எல் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த கீரையெல்லாம் தாளிக்கிறதுக்கு நல்லெண்ணெய் சேர்த்திங்கன்னா தான் நல்லாயிருக்கும். இதில் ஒரு ஐம்பது எம்எல் அளவுக்கு விளக்கெண்ணெய் சேர்த்துக்கலாம். புளிச்ச கீரைக்கு விளக்கெண்ணெய் ஊற்றி தாளிக்கிறப்போ டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், நல்லா குளிர்ச்சியாக இருக்கும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா இதில் அரை ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்து நம்ம தாளிச்சுக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா சின்ன வெங்காயம் ஒரு கால் கிலோ அளவுக்கு உரித்து சின்ன சின்னதாக நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதேமாதிரி பெரிய வெங்காயம், மீடியம் சைஸ் வெங்காயம் ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம். அதையும் இதோட சேர்த்துக்கலாம். வெங்காயம் இதுக்கு நிறைய போடணும், அப்போ தான் நல்லா இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ இது மாதிரி செஞ்சு வச்சுட்டோம்னா ஒரு வாரம் வரைக்கும் இந்த கீரை கெட்டே போகாது. ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு வேணுங்கிறப்ப கொஞ்சமாக எடுத்து அடுப்பில் லைட்டாக நல்லெண்ணெய் ஊற்றி சூடு பண்ணி நம்ம சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்டுக்கலாம். இதெல்லாம் நல்லா கலர் மாறணும். வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வரணும், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நல்ல கலர் மாதிரி எப்படி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி வரணும். இது நல்லா நம்மளுக்கு வேகிறப்பே தெரியும், வாசனை நல்லா கமகமன்னு வரும். இது வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி பத்துலேருந்து பதினஞ்சு வரமிளகாய் எடுத்துக்கலாம். உங்களுக்கு காரம் ஜாஸ்தியாக வேணும்னா நீங்கள் பதினஞ்சு வரமிளகாய் கூட எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி பத்து வரமிளகாய் எடுத்திருக்கேன். அப்படியே ஒன்று ரெண்டுமா கிள்ளி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் இருக்க காரமே அந்த கீரைக்கு போதுமானதாக இருக்கும். இப்போ மிளகாய் சேர்த்தாச்சு. அப்படியே ஒரு முறை கிளறி விட்டுக்கோங்க. கண்டிப்பாக இதுக்கெல்லாம் நல்லெண்ணெய் அவசியம் சேர்க்கணுங்க. வேறு எண்ணெய் சேர்த்திங்கன்னா அந்தளவுக்கு டேஸ்ட் வராது. நல்லெண்ணெயும் விளக்கெண்ணையும் அவசியம் சேர்த்துக்கணும். இது கூடவே நம்ம நசுக்கி எடுத்து வச்சுருந்த பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்து நல்லா ஒரு முறை கிளறி விட்டுக்கோங்க. இந்த பூண்டு எண்ணெயில் வதங்குறப்போ எப்படி வாசனை பாருங்கள், அப்படியே கமகமன்னு இருக்கும். இப்போ எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம கடைஞ்சி எடுத்து வச்சுருந்த கீரையை இதோட சேர்த்துக்கலாங்க. இதோட சேர்த்து நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஒரு முறை அடுப்புலேயே வச்சு கிளறி விடுங்க. நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்புலேயே வச்சு மிக்ஸ் பண்ணுறோம் இல்லையா, அதனால கீரை வந்து ஒரு வாரம் வரைக்குமே கெட்டே போகாது. இந்த மாதிரி கிடைக்கிறப்ப செஞ்சு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அப்பப்போ வேணுங்கிறப்ப நம்ம கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுக்கலாம். இதுக்கு அப்பளம் அப்படி இல்லைன்னா கருவாடு பொரிச்சு வச்சுருந்தாங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கீரையில் புரோட்டின் சத்து எக்கச்சக்கமாக இருக்குங்க. அதனால குழந்தைங்களுக்கு எப்பப்போ கிடைக்குதோ வீட்டில் இருக்கவங்களுக்கும் குழந்தைங்களுக்கும் சரி செஞ்சு கொடுங்க. நல்லா சுட சுட சாப்பாடில் ஒரு கரண்டி கீரை கடைசியில் போட்டு அதில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் தேவைப்படுச்சுன்னா ஊற்றிக்கலாம். அப்படி இல்லைன்னா வெறுமனே கூட இந்த கீரை நல்லா பிசைஞ்சு சாப்பிட்றப்போ அவ்வளோ டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்குங்க. இதுக்கு ஈடு இணையே கிடையாது, அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். திரும்ப உங்களை நான் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Bye bye.